மண் சட்டியில் மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மண் சட்டியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் சிறிதளவு வெந்தயம், அதுக்கப்புறம் சோம்பு, இது ரெண்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கிறோம். இந்த மூணு பொருளையும் நல்லா சோட்டை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். தக்காளி, பூண்டு, வெங்காயம். ஃபஸ்ட்டு இது நல்லா வணங்கின வெட்டி நம்ம வந்து இப்போ பூண்டு சேர்த்திக்கிறோம். பூண்டு வந்து கொஞ்சம் வணங்க லேட் ஆகும். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப அடி பிடிச்சி தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதை நல்லா வணக்கி விட்டுறணும். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் இப்போது நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன சேர்த்துறோம் அப்படின்னா, நல்லா வணங்கிடுச்சான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நல்லா கார்லிக் வந்து நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் தான் நான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சேர்த்தணும். நெக்ஸ்ட் இப்போ என்ன சேர்த்துறோன்னா, நல்லா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ தேவையான அளவு வெங்காயம் சேர்த்திக்கிறோம். இப்போ நம்ம வந்து பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா வணக்கிட்டுருக்கோம். அப்போது இன்பிட்வீன் கேப்பில் புளித்தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ ஒரு லெமன் சைஸ் புளி அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் சாட்டே பண்ணிக்கிறோம். ஆனியனும் கார்லிக்கும் நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போது தக்காளி சேர்த்த போகிறோம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நம்ம இதில் சேர்த்திருக்கோம். தக்காளி சேர்த்துன வெட்டி நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு இப்போதைக்கு இதுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்திக்கிறோம். அப்போ கொஞ்சம் நல்லா சாட்டே ஆகும் சீக்கிரமாக. ஸோ அதுக்காக உப்பு சேர்த்திட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். இது நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். தேவையான அளவு உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறோம். இப்போ மிளகாய்த்தூள் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். சில பேர் காரம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெருசில், சின்னதில் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு, தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட குவான்டிட்டியை பொறுத்து. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீன் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்கு இப்போதைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்திக்க போகிறோம். தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்திக்கங்க. புளி தண்ணி சேர்த்துன விட்டு மூடி போட்டு கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் உள்ளே இறங்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. அட் ஃபைனல் ஸ்டேஜாக என்ன பண்ணணுன்னா, கடைசியில் தான் மீன் துண்டு சேர்த்தணும். அதுக்கு முன்னாடி சேர்த்தணும் அப்படின்னா மீன் துண்டு குழஞ்ச மாதிரி போயிடும். ஸோ இறக்குறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி மீன் சேர்த்திட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றங்காட்டி மீன் குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. வேணும்னா நீங்கள் ரொம்ப ஹீட் பண்ணிக்கலாம்.